எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் தான், பதட்டப்படாதீங்க. உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நம்புகிறேன். முதல்ல இது உன் சேனல் தான்றது உனக்கு ஞாபகம் இருக்குதாடா அப்படின்ட்டு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. நம்ம நேராக விஷயத்துக்கு போயிடலாம். என்ன அப்படின்னா, திமுகவுக்கு ஓட்டு போட்டல, நாண்டுக்கிட்டு சாவு, இது ஒரு திராவிட மாடல் ஆட்சின்ட்டு இதுக்கு ஒரு ஓட்டை வேறு நீ போட்டுருக்கிற பாரு அப்படின்னு நான் கேட்கலிங்க. பாருங்க,
நீ ஓட்டு போட்டா நாண்டுகிட்டு சாவுங்கய்யா. திமுக தான் ஓட்டு போட்ட, நீ நாண்டுகிட்டு சாவுங்கிற. ஒரு கொட்டாய் போட முடியல, நெல்லெல்லாம் முளைச்சிட்டு இருக்கு. திருட்டு அயோக்கிய போல திராவிட மாடல் ஆட்சியா? திராவிட மாடல் ஆட்சி. ஒரு கொட்டாய் போட்டு நெல்லை வைக்க முடியல. அப்பனுக்கு சில பேனாவில் 100 கோடியில நட்டு வைக்கிறான். என் கூவத்துல கொண்டு வைக்க வேண்டியானே.
அங்கிட்டு அங்கிட்டு அப்படியே கட் பண்ணிட்டு வாங்க. அந்த.
எல்லாம் நெல்லெல்லாம் தண்ணியில கிடக்கு. திருட்டு அயோக்கிய போயிடும் மாடல் ஆட்சியா.
அதான் அதே தான். ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு வயல் அடித்து நாற்று நட்டு அதுக்கு நீர் மட்டம் குறையாமல் அதை பார்த்துக்கிட்டு அதுக்கு அப்பப்போ நோய் தாக்கி இருக்குதா இல்லை பூச்சி தாக்கி இருக்குதா அப்படின்ட்டு கண்காணிப்பிலேயே வச்சுருந்து அதுக்கப்புறம் அந்த வயலில் சேத்துக்குள்ளே இறங்கி போய் எல்லாத்துக்கும் மருந்தடித்து அப்படி பாதுகாத்து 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 இதில் முக்கியமான கட்டம் என்னென்னா கடைசியாக அந்த அறுவடை காலம்தான். அந்த டைமில் ஒரு விவசாயி படுவான் பாருங்க பாடு. சில நேரங்களில் ஆள் கிடைப்பாங்க, சில நேரங்களில் வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க. அப்படி கஷ்டப்பட்டு அறுவடை பண்ணி அதை கொண்டு வந்து இடம் சேர்க்கறதுக்குள்ள ஒரு விவசாயி, ஒரு நெல் விவசாயி என்ன பாடுபடுறான்ட்டு அவங்ககிட்ட போய் கேட்டால் தான் தெரியும். நான் பார்த்துருக்கேன், அனுபவிச்சிருக்கேன், எங்கள் வீட்டில் பண்ணியிருக்கிறோம். அப்படி கஷ்டப்பட்டு கொண்டு வந்து சேர்த்த நெல்லை அதை பாதுகாப்பாக வச்சிக்க முடியாமல், அதுக்கு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் பண்ண முடியாமல் அது மழை பெஞ்சு மழையில் நனைஞ்சு அழுகி அல்லது முளைச்சி போய் அது வீணாக போச்சுன்னா அந்த விவசாயியோட மனசு எப்படி இருக்கும்? அதைத்தான் அவர் கேட்குறாரு. அந்த வீடியோ பிடிச்ச அந்த நபர், பாருங்க அங்கெல்லாம் குவிச்சு வச்சிருக்கிறாங்க, மழை வந்து பூரா நனைஞ்சு போச்சு, அது சரியாக பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு சரியாக அதுக்கு குடிசையோ கூடாரமோ எதுவுமே இல்லை, எல்லாம் வீணாக போச்சு. கேட்குறாரு, ஓட்டு போட்டல்ல, திராவிட மாடல் ஆட்சின்ட்டு ஓட்டு போட்டல்ல, திமுக தானே ஓட்டு போட்ட, பேதியில் போவான் சாவுல செத்த பையில அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நம்மளும் படித்து படித்து சொல்லிட்டு இருந்தோம் 2066 தேர்தல் சமயத்தில், வேணாம் அந்த பக்கமாக போகாதீங்க ஆபத்து அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தோம். யாரும் கேட்கல. 10 வருஷம் இவங்க ஆட்சியில் இல்லையே அப்படிங்கிறதுனால அந்த பழைய ஹிஸ்ட்ரி, அந்த ரெக்கார்டு, அந்த வரலாறுகள் எல்லாம் மறந்துட்டு திமுகவுக்கு ஓட்டை போட்டாங்க. போட்டு உடனே அடுத்து தலைமையில துண்டை போட்டு இப்படி உட்காந்துக்கிட்டாங்க. உங்கள் தலைமையில மட்டும் துண்டு போட்டுக்கிட்டா பரவாயில்ல, கூட சேர்ந்து ஓட்டு போடாத எங்கள் தலைமையிலையும் துண்டு போட்டு உட்கார வச்சிட்டாங்க ஒரு மூலையில். கேட்குறாரு, இந்த திராவிட மாடல் அரசுக்கு கடலில் கொண்டு போய் பேனா செலவு வைக்கிறதுக்கெல்லாம் காசு இருக்குது, 30 கோடி 100 கோடின்னு காசு இருக்குது, இந்த நெல்லை பாதுகாத்து வைக்கிறதுக்கு ஒரு குடோனோ இல்லை அதுக்கான சரியான ஒரு பாதுகாப்பு வழிமுறையை பண்ணி கொடுக்கறதுக்கு இதுக்கு வக்கு இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அநேகமாக அந்த பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்டுக்கிட்டு அதை சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தாங்கல்ல அந்த விவசாயிகள், அவங்களாம் திமுக ஓட்டு போட்டவங்களா இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவர் அந்த கிளி கிளிக்கிறாரு. அப்பயும் கூட கொஞ்சம் கூட தலை கவிழ்ந்து அப்படியே அவங்க பாட்டு அப்படியே பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்ல வேலை அந்த வீடியோ எடுத்த நபர் அந்த வீடியோவில் அவர் மூஞ்ச காட்டல, காட்டியிருந்தாருன்னு வச்சாங்களேன் அவர் திமுகவுடைய தனிப்படைக்கு வேலை வந்திருக்கும். ஏன்னா ஏற்கனவே இந்த செருப்பு விட்டு எரிஞ்ச ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய அந்த போஸ்டர் மேலே ஒரு பாட்டி செருப்பு எடுத்து வீசி மண்ணள்ளி தூவி சாபம் விட்டு போச்சு இல்லையா, அந்த பாட்டியை வந்து தனிப்படை அமைச்சு திமுக காரன் தேடிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இவரை தேடுற மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். பாட்டி என்னமோ தான் ஞாபகத்து வருது. என்னன்னு தெரியல, இந்த திமுக ஆட்சியில் இந்த பாட்டிக்கும் திமுகவுக்கும் செட் ஆகலன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு பூர்வ காலத்தை பகை இருக்குது பாட்டிகளுக்கும் திமுகவுக்கும் ஆகல. ஏன்னா தொடர்ச்சியாக பாட்டிகள் திமுகவை திட்டுற வீடியோக்களை நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம். ஏன் அப்படின்னா அதுக்கான காரணங்கள்ல ஒன்று இப்போ தெரியுது. என்னன்னா சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் பாவம் மார்க்கெட்டில் ஒரு பாட்டி வந்து இந்த பச்சை மிளகாயை வந்து கூறு போட்டு ஒரு ரோட்டில் ஒரு ஓரமாக உட்காந்து வித்துட்டு இருக்குது. அந்த சமயத்தில் அங்கே வந்து திமுக IT wing ஏதோ செயலாளரோ பொறுப்பாளரோ சந்தோஷ்னு ஒருத்தர் அந்த மிளகாயெல்லாம் தூக்கி வீசி அந்த பாட்டிக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணியிருக்கிறாரு. பாருங்க நீங்களே அந்த வீடியோவை.
யார் வந்து அந்த மாதிரி உட்கார்ந்து வைக்க முடியாதா?
ஒரு பாட்டி அந்த வயசுல நடக்கிறதுக்கே கஷ்டப்படக்கூடிய அந்த வயசுல வந்து பச்சை மிளகாயை விற்று தான் தன்னுடைய பசியை போக்கிக்கணும் அப்படின்ற ஒரு சூழல்ல வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்னா, யாருமே பொதுவாக வயசானவங்களில் வீட்டில் வந்து அவங்களுடைய பிள்ளைகள் இருந்தாங்க, நல்லா பார்த்துக்கிற அந்த பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரி நிலைமைக்கு முதல்ல அனுமதிக்க மாட்டாங்க. நீ போய் இந்த மாதிரி பச்சை மிளகாய் இந்த காய்கறி இதெல்லாம் போய் விற்றுட்டு வந்தால் தான் உனக்கு வீட்டில் சாப்பாடு போடுவோம், அல்லது இதெல்லாம் பண்ணால் தான் உன்னை வீட்டில் வச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி உண்மையாகவே பெற்றவங்களை வந்து வயசான காலத்தில் யாரும் அப்படி நடத்த மாட்டாங்க. அந்த வயசான காலத்தில் வந்து இப்படி இந்த பச்சை மிளகாயை விற்று தான் அவங்க வந்து அந்த தன்னுடைய ஏழ்மையை தன்னுடைய பசியை போக்கிக்கணும் அப்படின்ற சூழலில் ஒரு பாட்டி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த மாதிரியான நிலைமையில் இருப்பாங்க. அப்படி வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க அந்த பச்சை மிளகாயை வச்சுக்கிட்டு. பச்சை மிளகாய் என்ன ரேட்டு போயிட போகுது? நம்ம வாங்குற கடைகளில் தினமும் பச்சை மிளகாய் வாங்குறோம், என்ன ரேட்டு போயிருப்போது? மிஞ்சி மிஞ்சி போனால் அவங்க வச்சுட்டு இருக்கிற அந்த கூறு ஒரு 10 ரூபா 5 ரூபாயிலேருந்து ஒரு 10 ரூபா வரைக்கும் போகலாம் இல்லைங்களா? அப்போ மொத்தமாகவே ஒரு 5-6 கூறு அவங்க வச்சு வித்துட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையுமே சேர்த்து விற்றா கூட அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு 50 ரூபா அல்லது 60 ரூபா அந்த காசு தான் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த கிடைக்கிற 50 ரூபாயோ 60 ரூபாயோ அதை கொண்டு போனால் தான் நமக்கு வந்து அந்த நேரத்தை பசி ஆற்றிக்க முடியுன்ற சூழலில் அந்த பாட்டி வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்போது அந்த அந்த பச்சை மிளகாயும் எல்லாமே முழுசாக விற்றாதான் அவங்களுக்கு காசு. ஒருவேளை உண்மையாகவே அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு இட நெருக்கடி இருக்குது, அல்லது போக்குவரத்துக்கு மக்கள் போகிறதுக்கு வரதுக்கு அது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம்? பாட்டி இந்த இடம் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது, நீங்கள் வாங்க, நான் இதை அப்படியே தூக்கிட்டு வந்து நான் இந்த இடத்துல உங்களுக்கு வச்சு தரேன், நீங்கள் அங்கே உட்காந்து அதை விற்றுக்கங்க அப்படின்ட்டு தாராளமாக சொல்லலாம் இல்லையா? போய் காலில் போய் எட்டி உதைக்கிறதும் அந்த பச்சை மிளகாயெல்லாம் தூக்கி வீசுறதும் பண்ணுறது யாரு? திமுகவுடைய IT wing பொறுப்பாளர் தான். சொல்கிறல, திமுகனாலே ஒரு ஆணவம், ஒரு திமிரு, பணத்திமிரு, பண கொழுப்பு, ஏழை எளிய மக்களை வந்து ரொம்ப இலக்காரமாக பார்க்கறது. அதே மாதிரி அதிகாரமற்ற மக்கள் அடித்தா யார் திருப்பி அடிக்க மாட்டாங்களோ அல்லது அடித்தா யார் திருப்பி பேசுறதுக்கு கூட பயப்படுவாங்களோ அந்த மாதிரி எளிய மக்களை டார்கெட் பண்ணி அவங்கள இப்படி வேணால் நடத்தலாம் அப்படின்ட்டு 3ஆம் தர 4ஆம் தர மக்களாக அவர்களை நடத்துவது. எத்தனை பேர் இந்த 4 ஆண்டு ஆட்சியில் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் இல்லையா? இதுதான் திமுகவுடைய வழக்கமான வாடிக்கையாகிவிட்டது. அப்படி ஒருவேளை ஏதாவது ஒரு நலத்திட்டங்களை அந்த ஏழை மக்களுக்காக அவங்க அறிவிக்கிறாங்க, ஏதாச்சும் ஒன்று செஞ்சுட்டாங்கன்னு வச்சாங்களேன், அதை எப்படி பண்றது? பிச்சை போட்ட மாதிரி சொல்லி காட்டுறது. ஓசியில் போறல, ஏற்கனவே ஒரு தடவை ஐயா பொன்முடி அவர்கள் ஓசி சொன்னார், எப்படி போற ஓசி அப்படின்னு சொல்லி காட்டுறாரு இல்லையா? மறுபடியும் இப்போ திமுக எம்எல்ஏ ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ரெண்டாவது தடவை ரிப்பீட் பண்ணியிருக்கிறாரு. என்னது, ரோடு போட்டு தர போகிறோம், வண்டிகள்லாம் விட போகிறோம், ஒசில் தான் போக போறீங்க அப்படின்ட்டு. அப்போது அந்த எளிய மக்களை எந்த அளவுக்கு இலக்காரமாக இவங்க பார்த்தா அந்த மாதிரியான வார்த்தைகள் திமுக காரங்க வாயில வரும்.
இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம், நீங்களும் சேர்த்து ஏறி போறீங்க.
4 ஆண்டுகள் தமிழக மக்கள் நெருப்பாற்றில் நீச்சலடித்து விட்டார்கள். இன்னொரு 8 மாதம் இருக்குது. கஷ்டப்பட்ட அந்த 8 மாசத்தை கடந்துட்டா அப்பாடா அப்படின்னு உட்கார்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேற்று மேட்டூர் அணை வந்து திறந்து விடுறதுக்காக போயிருக்காரு. திறந்து விட்டாரு. மேட்டூர் அணை முதல்வர் திறக்கிறார் அப்படின்னாலே நம்மளுக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வரும். என்னது, போன தடவை இதே மாதிரி தான் மேட்டூர் அணையை திறக்கிறதுக்கு போகும்போது ஒரு தட்டு கொடுக்குறாங்க, பூத்தட்டு. கொடுத்தா என்ன பண்ணும், இப்படி பூவை அள்ளி அப்படி போடலாம், அல்லது தட்டில் இருக்கிற பூவை அப்படி கொட்டலாம். நம்மால் என்ன பண்ணாரு, தட்டோடு சேர்த்து பறக்க விட்டாரு. நம்ம அமைச்சர் துரைமுருகன் கூட அதை பார்த்து ஒரு ரியாக்ஷன் பண்ணாரு. ஆனால் இந்த தடவை என்ன பண்ணாங்க, கூட போனவங்களாம் கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. ஓகே, தட்டை கொடுத்தா தானே நீ இந்த வேலையை பார்க்குற, சரி நான் தட்டு கொடுக்குறதில்ல ஐயா, இந்தாங்க பூ அள்ளி அப்படியே பொத்துனாப்புல உங்கள் கையில் கொடுக்குறேன், அந்த பூவை அப்படி தூவிடுங்க. ஏன்னா போன தடவை நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, தட்டோட உங்ககிட்ட கொடுக்கும்போது நீங்கள் தட்டை ஏரில் பறக்க விட்டீங்க. நீங்கள் தட்டை ஏரில் பறக்க விட்டா பரவாயில்ல, திமுகவோட மானத்தையும் ஏரில் பறக்க விட்டீங்க. அதனால் இந்த தடவை அந்த தட்டு மட்டும் வேணாங்க ஐயா, இந்தாங்க பூ வச்சுக்கோங்க, தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
சாகுபடி மேற்கொள்வதற்காக சேலம் மேட்டூர் அணையிலிருந்து தமிழக முதல்வர்.
ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, இவரை நம்பி ஒரு தட்டையே கையில் கொடுக்க முடியலையே, 8 கோடி பேர் இருக்கிற தமிழ்நாட்டை எப்படி இவரை நம்பி கொடுக்குறது அப்படின்ட்டு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. என்ன சமாச்சாரம்னா, அந்த 8 கோடி பேர் இருக்கிற தமிழ்நாட்டை ஒரு கையில தூக்கி கொடுக்கறதுக்கு இதே சவுக்கு சங்கர் தான் போன தடவை வந்து மாங்கு மாங்குன்னு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாப்புல. இப்போ அது தப்புன்னு உணர்ந்திருக்கிறாப்புல. அதனால் வர 2026 தேர்தலில் தமிழக மக்கள் தமிழ்நாட்டை அவர் கையில் கொடுக்காம தமிழ்நாட்டை அவர் கையிலேருந்து வாங்கிட்டு அதுக்கு பதிலாக தட்டை அவர் கையில் கொடுத்துடலாம். ஏன்னா கொடுக்காம ஏமாற்றி விட்டாங்க போன தடவை, பூத்தட்டை அவர் கையில் கொடுக்காம அந்த ஒரு இதில் இருப்பார். அதனால் தட்டை அவர் கையில் கொடுத்துட்டு தமிழ்நாட்டை அங்கேருந்து வாங்கிக்கிட்டா தமிழ்நாடு கொஞ்சமாவது கொஞ்சம் அப்படி அப்பாடா அப்படின்னு உட்காரும் அப்படின்ட்டு நம்புகிறோம். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.